வணக்கம், நான் தணிகை எஸ்டேட்லேருந்து சண்முகம் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்க மனையை பார்த்தீங்கன்னா பொன்னேரியிலேருந்து அண்ணாமலைச்சேரிக்கு போகிற வழியில் வெப்பத்தூருங்கிற இடத்துல இந்த இடம் வந்து இருக்குது. இது பார்த்திங்கன்னா பொன்னேரியிலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் அண்ணாமலைச்சேரியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் நம்ம சைட் வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலேயே தான் அண்ணாமலைச்சேரி பீச்சும் இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே ஒரு பார்த்திங்கன்னா நம்ம சைட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலேயே துலுக்கானத்தம்மன் கோயில் ஒன்று ஸோ இருக்குது இருக்குது. அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பொன்னன் சித்தர்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் இருக்கார். அவர்கிட்ட குறி கேட்குறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து டெய்லி வந்து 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 போயிட்டுருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு இதுதான். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினம் டு பழவேற்காடுக்கு வந்துட்டு நேஷ்னல் ஹைவே வருது. அந்த நேஷ்னல் ஹைவே பார்த்திங்கன்னா நம்ம மனைப்பிரிவு அண்ணாமலைச்சேரி வழியாக தான் போகுது. அதே நம்ம மனைப்பிரிவுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிறதுனால இது வந்து ஃப்யூச்சரில் வந்து நல்லா டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து அந்த விசாகப்பட்டினம் டு பழவேற்காடுக்கு நேஷ்னல் ஹைவே எதுக்கு வருதுன்னா, அந்த அதானி குரூப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதானி கம்பெனியோட இதுக்கு காட்டுப்பள்ளியில் இருக்க அதானி குரூப்புக்கு டச் பண்ணி போகிறதுக்காகவும், ஏன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஆகிறதுக்காக அந்த கம்பெனி வருது. அந்த ஹைவேஸ் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நிறைய கம்பெனிகள் எல்லாமே வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. வீடுங்கள்லாம் அதிகமாக வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதனால் இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த ரேட் வந்து ஒரு சதுரடி ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா இது அதிகமாக உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஜா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் அதனால் இந்த இடம் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அது இல்லாமல் நம்ம ஒரு சதுரடி ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் கொடுக்குறோம். பேங்க் லோன் வசதியும் பண்ணி கொடுக்குறோம். E M I ஆப்ஷனும் இருக்குது உங்களுக்கு. உங்கள் விருப்பம் உள்ளவங்க பார்த்திங்கன்னா உங்கள் சௌகரியப்பட்ட டைமுக்கு நீங்கள் இந்த மனையை வந்து பார்க்கலாம். நாங்களே வந்து நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வந்துட்டு உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம சைட்டை கூட்டி காட்டிட்டு வரோம். விருப்பம் உள்ளவங்க என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து பார்த்திங்கன்னா eight one four eight nine eight zero six two eight. நன்றி, வணக்கம்.